Saregamapa season நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா இந்த வாட்டி செந்தமிழன் இருக்கார் இல்லையா, அவருக்கு தேவா உதவி பண்றதா வாக்குறுதி கொடுத்திருக்காரு. என்ன உதவி பண்ண போறாருன்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். செந்தமிழனை பத்தி முதல்ல சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெக்கானிக்கா தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சவரு. தன்னோட பொருளாதார சூழ்நிலை கம்மியா இருக்கு, இருந்தாலும் திறமைக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு சொல்லிட்டு சரிகமப ஆடிஷன்ல கலந்துக்கிட்டு ஜெயிச்சவரு. அவருடைய திறமை அப்படின்றத தாண்டி அவருடைய சூழ்நிலை இருக்கு இல்லையா, அது மக்கள் மத்தியில பேசப்படுது. இப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலையில இருந்து ஒருத்தன் பாடணும்னு நினைக்கிறான், பேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான். ஏன்னா அவங்களுடைய பொருளாதார சூழல் அப்படின்றது முழுக்க முழுக்க இவரை சார்ந்ததா இருக்கு. அப்பா வயசானவர், வேலைக்கு போக முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பையன் பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான், அதுக்கும் பெருசா ஏதாவது பண்ணணும்னு யோசிக்கிறான் இல்லையா, அந்த குணத்துக்காகவே அவனை பாராட்டணும்னு சொல்லிட்டு தனி ரசிகர்கள் செந்தமிழனுக்கு இருந்துட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம பொருளாதார சூழ்நிலை, பசி, வறுமை, குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த இன்னல்களை பார்த்துட்டு நம்மளால அடுத்து எதுவுமே யோசிக்க முடியாது. கழுத்து வரைக்கும் கத்தி இருக்கக்கூடிய ஒரு மனநிலையில தான் இருப்போம். அப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு பையனால தான் முன்னேறணும், தனக்குன்னு ஒரு விஷயம் கிடைக்கணும்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப பெரிய ஒண்ணு. அந்த ஒரு விஷயத்த பண்றனாலவோ என்னவோ தேவா சார், உன்னால முடிஞ்சதை நீ பண்ணு, உனக்கு என்னால முடிஞ்ச உதவிகளை நான் பண்றேன், பொருளாதார ரீதியாவோ கண்டிப்பா ஏதோ என்னால முடிஞ்சதை நான் ஹெல்ப் பண்றேன், எவ்வளவு பண்ண முடியும்னு தெரியல, நிறைய பேர் உனக்கு இருக்கும், அதுல நானும் ஒருத்தன், கட்டாயமா என்னால முடிஞ்ச உதவியை பண்றேன்னும் போது, சார் நீங்க சொன்னதே பெரிய விஷயம், அப்படி எந்த உதவியும் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய ஆசீர்வாதம் போதும், என்னோட பாட்டு திறமைனால நான் ஒரு நாள் நல்லா வருவேன், அது வரைக்கும் நான் காத்திருக்கேன்னு சொல்ல, கண்டிப்பா உதவியை வேணாம்லாம் சொல்லாத, உனக்கு என்னால முடிஞ்சதை செய்யறேன், நீ நல்ல நிலைமைக்கு வரணும், கஷ்டப்படுற பின்னணியில இருக்கவங்க நல்ல நிலைமைக்கு வந்தா இன்னும் நிறைய பேருக்கு உதவுவீங்க, அதுக்காக தான் இதெல்லாம் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு நெருக்கமா ஒரே நெகிழ்ச்சியா பேசியிருக்காங்க. கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சரிகமப நிகழ்ச்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா நம்மளுடைய அந்த அன்பா இருக்கட்டும், இதுதான் வந்துட்டு வெளி உலகத்துல ரியாலிட்டி ஷோன்னு சொல்லும் பொழுதும் வெளிப்படுது. மத்தவங்களுக்கு உதவணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம், மத்தவங்க கஷ்டத்துல இருக்கும்போது இறக்கப்படுற ஒரு சூழ்நிலை, நம்மள மாதிரி தான் மத்தவங்களும்னு நினைக்கிற ஒரு விஷயத்தெல்லாம் இந்த மாதிரி ஏதோ ஒரு ரியாலிட்டி ஷோல நம்ம மறந்து போன உணர்வுகளை திருப்பி திருப்பி காட்டுற மாதிரி தோணுது. ஸோ செந்தமிழன் அவர்கள் அவருடைய வாழ்க்கை பயணத்துல முன்னேறதுக்கு என்னோட சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிடலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.